எல்லாமே மண்ணா போச்சு. கடைசி வர நிறைவேறாத ரோபோ சங்கருடைய ஆசை என்னன்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வயிறு வலிக்க பலரை சிரிக்க வைத்திருக்கக்கூடிய Robo Shankar சிகிச்சை பலன் அளிக்காம நேற்று இரவு உயிரிழந்திருக்காரு. அவருடைய மறைவு தமிழ் ரசிகர்கள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பலருமே அவருக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில கடைசி வரைக்கும் அவருடைய ஆசை நிறைவேறவே இல்லை அப்படின்றது மதுரை முத்து தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தும் போதுதான் நமக்கு நல்லாவே புரியுது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி Robo Shankar மஞ்சள் காமாலைனால பாதிக்கப்பட்டு அதுல இருந்து மீண்டு வந்திருக்காரு. அதுல இருந்து எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஆனா திடீர்னு மறைஞ்சிருவாரு அப்படின்னு நாங்க நினைக்கவே இல்லை. கடந்த வாரம் ஒரு நிகழ்ச்சியில மனைவியோட அழகா டான்ஸ் ஆடினாரு. அதுவே கடைசி நிகழ்ச்சியா இருக்கும்னு எங்களால எதிர்பார்க்கவே முடியாத ஒரு கவலையா இருக்கு. எப்படி இருந்தாலும் அந்த மனுஷன் தங்கமானவர், எல்லாரையும் சிரிக்க வைப்பாரு. தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டும் மத்தவங்கள கலாச்சிட்டும் எப்பயுமே ஃபன்னியா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் இருக்க இடம் கலகலன்னு இருக்கும். அவருக்கு ஒரு ஆசை இருக்குன்ற மாதிரிலாம் மதுரை முத்து அவர்கள் பேசியிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா மஞ்சள் காமாலைனால பாதிக்கப்பட்டவங்க மது அருந்தவே கூடாது. அது அவருக்கு தெரியாம போயிடுச்சு. ஆனா குடிக்கிறதுல இருந்து முற்றிலுமா மாறி இருந்த ரோபோ சங்கரை இறைவன் அழைத்துட்டு போயிட்டாரு. அவருடைய இறப்பு எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. சக கலைஞரா அவரோட நான் இருந்தது, இருபது வருஷம் வரைக்கும் பயணிச்சது என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒண்ணு. முக்கியமா சொல்லணும்னா Robo Shankar கமல்ஹாசனின் தீவிர ரசிகர். அவரோட படத்துல நடிச்சிடணும் அப்படின்றது பெரிய ஆசையா இருந்துச்சு. ரோபோ சங்கருக்கே மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கும்போது அவர் கமல்ஹாசன் அவரோட போஸ்டரை ஒட்டுவாரு. விஸ்வரூபம் படம் வெளியான சமயத்துலலாம் வெற்றி பெறும் கையில சூடத்தை ஏத்தி வழிபாடெல்லாம் நடத்தினாரு. அந்த அளவுக்கு கமலோட பெரிய ரசிகன். அவருடைய என்ன படம், என்ன பாடல், என்ன வரலாறுனாலுமே அவருக்கு நல்லாவே தெரியும். இவருடைய பெரிய ஆசை என்னவா இருந்துச்சு அப்படின்னா, சாகிறதுக்குள்ளாவது எப்படியாவது கமல்ஹாசன் அவர்களோட ஒரு படத்துலயாவது நடிச்சிடணும், எனக்கு பிடிச்ச என் தலைவனோட நான் நடிச்சு காட்டணுன்றது ரொம்ப ஆசையா இருந்துச்சாமா. அந்த ஒரு ஆசை நிறைவேறலைன்னு சொல்லிட்டு நெருங்கிய நண்பர்கள் வட்டம் எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு உனக்கு பிடிக்குமேனே, ஆனா இப்போ இது நடக்காம போயிடுச்சேன்னு சொல்லிட்டு இந்த நண்பர்களுடைய வருத்தம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கண் முன்னாடியே வந்து போயிட்டு இருக்கு. நீங்க இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.